வாழ்த்துக்கள். இதற்கு அடுத்தபடியாக தமலாக்குறிச்சி மாவடி. தமலாக்குறிச்சி அணி வீரர்களும் மாவடி அணி வீரர்களும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். தமலாக்குறிச்சி மாவடி யாரும் காலதாமதம் செய்யக்கூடாது. உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும்.
பெரிய டீமில் முதலாவது ஆட்டமாக குளத்துக்குடியிருப்பு அணியினரும்
முதல் ஆட்டமாக கேபிகே குளத்துக்குடியிருப்பு தருவை இன்னும் ஒரு சில நொடிகளில் ஆரம்பித்துவிடும்.
குளத்துக்குடியிருப்பா கேவிகே குளத்துக்குடியிருப்பு. ஆமா, கேவிகே குளத்துக்குடியிருப்பு, கேபிகே
கேபிகே குளத்துக்குடியிருப்பு Tharuvai
Tharuvai Tharuvai.
Raid Tharuvai.
இதற்கு அடுத்த ஆட்டமாக தமிழாக்குறிச்சி அணியினரும் மாவடி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக தமிழாக்குறிச்சி அணியினரும் மாவடி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்திற்கு வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். மூணாவது ஆட்டமாக முத்துசாமி பிரதர்ஸ் குறிஞ்சிக்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக உலகங்குளம் அணியினரும் கோல்டன் பர்னிச்சர் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இருங்க, அது கடைசியா யாருக்கா போட்டு விடலாம்.
மேடம் அங்கே ப்ரைஸ் போட்டாங்க. சிதம்பரபுரம் ரெண்டு டீம் அடித்த ப்ரைஸ்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக
நாங்கள் ஒரு ரெண்டு டீம் அடிச்சிட்டோம்.
தமிழாக்குறிச்சி அணியினரும் மாவடி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆட்டம் முடிந்த மறுகணமே வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்.
அங்கேயும் ப்ரைஸ் போட்டு விட்டாங்க.
இல்லைன்னா நேரம் குறைக்கப்படும்.
மேலே இடம் போனதில் விட்டாங்க. சிதம்பரபுரம் அப்புறம் அங்கே மூணு இடப்புல போன இடமும் ஜெயிக்கணும். கேபிகே குளத்தக்குடி இருப்பா.
தமிழாக்குறிச்சி மாவடி ரெடியா இருங்க. கேஎஃப்சி கருத்த பிள்ளை இருப்பா. K third raid third raid
Kulathukudiyiruppu இரண்டு புள்ளிகளும் Tharuvai அணியினர் இரண்டு புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
third raid. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் அடுத்த ஆட்டமாக தமிழாக்குறிச்சி அணியினரும் மாவடி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மூணாவது ஆட்டமாக முத்துசாமி பிரதர்ஸ் குறிஞ்சிக்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நான்காவது ஆட்டமாக கோல்டன் பர்னிச்சர் அணியினரும், அவங்க போன் சொல்லிட்டியா? கோல்டன் பர்னிச்சர் கோல்டன் பர்னிச்சர் அணியினரும் உலகன்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆரன் அவர்கள் எந்த மேடை பக்கம் வரும்.
DEIVANAYAGAPERI தூய யோவான் ஆலய அறுபதாவது ஆலய பிரதிஷ்டை பண்டிகை மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு ஃப்ரீடம் பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் ஒன்பதாம் ஆண்டு மாபெரும் மின்னொலி கபடி போட்டி நாள் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. முதல் பரிசு வழங்குபவர் திரு ஜி சின்னத்துறை தொழிலதிபர் மேலப்புரணி இருபதாயிரம் வழங்குகிறார்.
போயிட்டாங்களா? இப்போ கரெக்டாக இப்போ ஃபோட்டோவாக எடுத்துட்டு கிடப்போம்.
இரண்டாம் பரிசு ரூ பதினஞ்சாயிரம் வழங்குபவர் ஜி ஏ டென்சிங் ஆசிரியர் சாசா ஹார்ட்வேர்ஸ் கரிசல். மூன்றாம் பரிசு பத்தாயிரம் ரூபாய் வழங்குபவர் டி சில்வா ஸ்டீவன் ரோஸ்மி ட்ரேடர்ஸ் மூன்றடைப்பு. நான்காம் பரிசு ரூபாய் எட்டாயிரம் வழங்குபவர் மண்ணின் மைந்தர் we Samuel Thangaraj தலைமை ஆசிரியர்
ஏன்னா இது டேனி அவனெல்லாம் இருந்தாலும் லைவ்
நடுவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணாங்க.
தெய்வநாயகப்பேரி. ஐந்தாம் பரிசு வழங்குபவர் திரு டி சுந்தர் சிங்
ஆனா வரல. மேலே கொடுத்தவங்க ஆடாம
ஒரு ஆள் ஒரு ஆள் கேளு, ஒரு ஆள்.
தலைமை ஆசிரியர் கங்கனாங்குளம். ஆறாம் பரிசு வழங்குபவர் திரு ஜி ஜோசப் செல்வநாயகம் தலைமை ஆசிரியர் ரிட்டையர்ட் தெய்வநாயகப்பேரி.
பாயிண்ட் எத்தனை போச்சு? ரெண்டா கொடுக்கணும்.
ஏழாம் பரிசு ஏதேனும் அணியினர் வந்திருந்தால் தங்கள் பெயர்களை கொடுத்துக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்கிறோம். என்ட்ரன்ஸ் முடிய போது ஏதேனும் அணியினர் வந்திருந்தால் தங்கள் பெயர்களை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெரிய பத்திரமா வெயிட்டு கையில கை வச்சிருக்கேன். ஒன்றும் ரெண்டு பிடிச்சிடக்கானு ஓடிட்டான்.
ஏழாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் திரு செல்வம் தொழிலதிபர்
ரெண்டு
தருவையின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
மேலப்புரணி அவர்கள். எட்டாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் டி விக்டர் கிறிஸ்டோபர் பஞ்ச கரிசல்பட்டி பஞ்சாயத்து துணைத் தலைவர் மேலப்புரணி.
அவனை ஜூம் பண்ணல.
நடுவரிடம் வாக்குவாதம் பண்ணாங்கன்னா லேட் ஆயிட்டு இருக்கு.
நடுவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணாங்க தம்பி.
ஏன்னா நடுவர் சொல்றதை கேளுங்க.
இங்கே இறங்கலான்ட்டு
இந்த விளையாட்டிற்கு அன்பளிப்பு வழங்கியவர்கள் ஒலி ஒலி அன்பளிப்பு திரு முத்துப்பாண்டி என்கிற பிரபு அவர்கள் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரூபாய்
இடையமலத்தோட ஒத்தையில உடச்சிருப்பான் தெரியுமா? ஆ, இடையமலத்தோட ஒத்தையில உடச்சிருப்பான்.
தருவை அணி வெற்றி புள்ளி.
பதினையாயிரம் வழங்குகிறார்கள்.
அஞ்சு பாயிண்ட். ஆமாம், ஒத்தையில உடைக்கான்
பந்தல் மேடை அன்பளிப்பு ஐ முருகப்பெருமாள் போத்தங்குடியிருப்பு அவர்கள் போத்தாங்குடியிருப்பு அவர்கள் வழங்குகிறார்கள்.
குளத்து குடியிருப்பு பத்து வெற்றி புள்ளிகளும் தருவை அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். பத்து நாலு.
மூணு நாலு
ஒரே வாக்குவாதமாக பண்ணாதீங்க தலைவரா. யாராவது இந்த ஆட்டத்திற்கு அன்பளிப்பு எஸ் எம் கே சிந்தா மாதர் அவர்கள் திமுக பேரூர் செயலாளர் பத்தமடை, திரு சி கிங்ஸ்லி அவர்கள் சிறுபான்மை மாவட்ட உட்பிரிவு மாவட்ட துணைத் தலைவர்.
ரெண்டு கரைச்சலில் வந்தோம்னால பெரிய அவங்க அங்கே வர மாட்டாங்க.
சீருடை அன்பளிப்பு ஆர் முத்துக்குட்டி அஸ்வின் புதர்ஸ் பட்டங்காடு.
இறங்கிட்டு அந்த பையன் போத்த உள்ளே இறங்கிட்டான் கரைசலுக்கு.
திரு ஆர் குணசீலன் அவர்கள் சமையல் கான்ட்ராக்டர் தெய்வநாயகப்பேரி.
கரைசலுக்கு ஒருத்தன் இறங்கி
யூடியூப் சேனல் அன்பளிப்பு நாகூர் மைதீன் பத்தமடை.
ஆ
வெடி அன்பளிப்பு பி ஜான் தெய்வநாயகப்பேரி.
ஆ ஆமாம்.
பிளக்ஸ் அன்பளிப்பு எம் சிம்சோன் தெய்வநாயகப்பேரி. தண்ணீர் அன்பளிப்பு ஒய் ராபின் தெய்வநாயகப்பேரி.
ஆ த தருவேன். ஆமாம், இது ஆ இது தருவேன். அதான் கேட்பேன். சைக்கிள் சாச்சா ஆ ஆவல ஆவல ஆவல
இந்த போட்டிக்கு வெற்றி கோப்பை வழங்கியவர்கள் திரு டி செல்வின் ஜோசப் பால் வியாபாரி தெய்வநாயகப்பேரி அவர்களும், திரு ஐ ஸ்டாலின் ஸ்டார் கோல்ட் தெய்வநாயகப்பேரி அவர்களும், பி டேவிட் வளரும் தொழிலதிபர் தெய்வநாயகப்பேரி அவர்களும் அக்கொற்றி கோப்பைக்கு அன்பளிப்பு வழங்குகிறார்கள்.
ஆவல இல்லை, அவன் இறங்கணும். உங்கள் ஊரில் யார் லைவ் போட்டா? ஏலே, அவன் லைவால போட்டானே அவனை. ஆ, மாற்றி மாற்றி போட்டுச்சிருக்கான் லைவை. ஊர் பேர் கூட சொல்லித்தர யாரு?
குளத்துக்குடியிருப்பு பதினோரு புள்ளிகளும் தருவை அணியினர் ஏழு புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
அதான்.
அடுத்த ஆட்டமாக தமிழாக்குறிச்சி மாவடி இரண்டு அணியிலும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
பார்த்துட்டியா?
தமிழாக்குறிச்சி மாவடி.
குளத்துக்குடியிருப்பு பதினோரு புள்ளிகளும் தருவை அணியினர் ஏழு புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
அடுத்த ஆட்டமாக தமிழாக்குறிச்சி மாவடி, அதனைத் தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் குறிஞ்சிக்குளம். மேல உப்பிய மேல உப்பரணியை சார்ந்த சிங்கப்பாண்டி அவர்களை ஸ்டேஜுக்கு வரும்படியாக அன்புடன் அழைக்கிறோம். மேல உப்பரணியை சார்ந்த சிங்கப்பாண்டி அவர்களை மேடைக்கு வரும்படியாக அன்புடன் அழைக்கிறோம். இந்த ஆட்டம் முடிவடைந்த மறுகணமே தமிழாக்குறிச்சி அணியினரும் மாவடி அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து Muthusamy brothers Kurichikulam. Muthamizh sound service stage அருகே வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
குளத்துக்குடியிருப்பு பதினோரு புள்ளிகளும் தருவை அணியினர் எட்டு புள்ளிகளும் பெற்றுள்ளனர். ஆட்டம் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக தமிழாக்குறிச்சி விஸ் வாங்கலை மாவடி. தமிழாக்குறிச்சி மாவடி தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். தமிழாக்குறிச்சி மாவடி. நமது மண்ணின் மைந்த நான்காம் பரிசு வழங்கும் we Samuel Thangaraj தலைமை ஆசிரியர் தேவராயபுரி அவர்களை ஃப்ரீடம் பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மூலமாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்ளும்.
Third raid.
Tharuvai அணியினருக்கு third raid. Third raid Tharuvai அணியினருக்கு தேர்ட் ரைடு. கேபிகே அருமையான குடி, பதிலுக்கு பதில். கேபிகே பனிரெண்டு புள்ளிகளும் தருவை அணியினர் ஒன்பது புள்ளிகளும் பெற்று பெற்றுள்ளனர்.
கேபிகே பன்னெண்டு. அதுதான் கேட்குது. முதல்ல சரியாக தான் போட்டிருக்கு. தருவை ஒம்போதா?
கரெக்ட் தான், புள்ளிகள் கரெக்ட் தான்.
கேபிகே பன்னெண்டு.
கேபிகே பனிரெண்டு, தருவை ஒன்பது. கேபிகே அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
தமிழாக்குறிச்சி மற்றும் மாவடி அணியினர் தயவு செய்து அடுத்த போட்டிக்கு தயாராக இருக்கவும். சரியான டேக்கிள்.
கேபிகே அணியினருக்கு மறுபடியும் ஒரு வெற்றி புள்ளி.
தமிழாக்குறிச்சி மாவடி, இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
கேபிகே பதினான்கு புள்ளிகளும் தருவை அணியினர் ஒன்பது புள்ளிகளும் பெற்றுள்ளனர். Time out Tharuvai.
Second raid, second raid.
அடுத்த ஆட்டமாக தமிழாக்குறிச்சி மாவடி. அடுத்த ஆட்டமாக தமிழாக்குறிச்சி மாவடி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் குறிச்சிக்குளம்.
K P K பதினான்கு வெற்றி புள்ளிகளும் தருவை ஒன்பது வெற்றி புள்ளிகளும். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். குளத்துக்குடியிருப்பு பதினான்கு வெற்றி புள்ளிகளும் தருவை அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசம்
அடுத்த ஆட்டமாக தமிழாக்குறிச்சி மாவடி.
ஐந்து.
இது உங்களுக்கு கடைசி அழைப்பு.
புள்ளிகளின் வித்தியாசம் ஐந்து. இறுதி நிமிட ஆட்டம்.
தமிழாக்குறிச்சி மாவடி இரண்டு அணிகளும் கிரவுண்ட் அருகே வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். தமிழாக்குறிச்சி மாவடி.
அருமையான வெற்றி புள்ளி
ஆட்டம் நிறைவடையும் தருவாயில் உள்ளது.
தருவை அணியினருக்கு அருமையான வெற்றி புள்ளி.
ஆகவே தமிழாக்குறிச்சி மாவடி அணியினர்
தேர்ட் ரைட் தருவை அணியினருக்கு தேர்ட் ரைட்.
தமிழாக்குறிச்சி மாவடி அணியினர் உடனடியாக கிரவுண்ட் அருகே வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். தமிழாக்குறிச்சி மாவடி அணியினர்.
கேபிகே அணியினருக்கு அருமையான வெற்றி புள்ளி. பிடிச்சிட்டு விட்டுருங்கப்பா உடனே. கேபிகே பதினைந்து, தருவை பத்து. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.